THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 1986ஆம் ஆண்டு இயக்குனர் CV Sridhar கமலை வைத்து மீண்டும் சூரியோதயம் என்ற படத்தை எடுத்தார். தமிழ் தெலுங்கில் தயாரான இந்த படம் வெளிவரும் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் m.g. ramachandran. உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் அதிமுக படுதோல்வி அடைந்தது. எதிர்க்கட்சியான திமுக மாபெரும் வெற்றியை பெற்றது. மொத்தமுள்ள 97 நகராட்சிகளில் அதிமுகவுக்கு 11 நகராட்சிகளில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. திமுகவுக்கு 64 நகராட்சிகளை கைப்பற்றி அதிர வைத்தது. இந்த நேரத்தில் மீண்டும் சூரியோதயம் என்ற பெயரில் படத்தை வெளியிட்டு உதயசூரியனின் வெற்றியை சொல்கிறார்கள் போல என்று m.g. ramachandran நினைத்துவிட்டால் என்னாவது, அவர் கோபப்பட்டால் என்னாகும் என்பது திரைத்துறையில் இருக்கும் கமலுக்கும் ஸ்ரீதருக்கும் நன்றாகவே தெரியும் என்பதால் அவசர அவசரமாக மீண்டும் சூரியோதயம் பெயரை நானும் ஒரு தொழிலாளி என்று மாற்றினர். இந்த பெயருக்கு பின்னால் ஒரு பிளாஷ்பேக் உண்டு. ஸ்ரீதர் 1965ஆம் ஆண்டு எம்.ஜி. ராமச்சந்திரனை வைத்து நானும் ஒரு தொழிலாளி என்ற படத்தை தொடங்கினார். இந்த படத்தில் லதா நாயகி. சில நாள் படப்பிடிப்புக்கு பின் அப்படம் கைவிடப்பட்டது. மீண்டும் சூரியோதயம் என்ற பெயர் வைத்ததற்கு பிராயச்சித்தமாக எம்.ஜி. ராமச்சந்திரனை குளிர்விக்க அவரை வைத்து தொடங்கி கைவிட்ட நானும் ஒரு தொழிலாளி படத்தின் பெயரை வைத்தார் ஸ்ரீதர். அப்படி மீண்டும் சூரியோதயம் எம்.ஜி. ராமச்சந்திரனின் கோபத்துக்கு பயந்து நானும் ஒரு தொழிலாளியாக வெளிவந்தது. படம் வெளியானது மே 1 தொழிலாளர் தினம் என்பதால் படத்தின் பெயரும் ஆப்டாக அமைந்தது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.